ஒரு திருடனோட வயிற்றுக்குள்ள இருந்த செயின் எடுக்கிறதுக்காக எண்டோஸ்கோபி பண்ணியிருக்காங்க.
அவன் வச்சிருக்கிறது வயிறா வண்ணா சாலான்னு தெரியல.
இது எங்க நடந்ததுன்னு கேக்குறீங்களா? திருநெல்வேலியில ஒரு திருட ஒருத்தன் வயசான ஒரு கிழவிகிட்ட, அதாவது ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆன வயசான ஒரு பாட்டி கிட்ட செயினை திருடிட்டான். அந்த பாட்டி கத்துனோன்னையுமே தலைவன் என்ன பண்ணிட்டான், பாத்ரூம்குள்ள ஓடிட்டான். பாத்ரூம்குள்ள ஓடினவன் என்ன பண்ணிட்டான், எப்படி இருந்தாலும் நம்மளை பிடிச்சிருவாங்க, ஏன்னா பாத்ரூம்குள்ள ஓடி எப்படி தப்பிக்க முடியும், சுத்தி முத்தியும் பார்த்தா நாலு செவுரு தான் இருக்கும். பாத்ரூம் பூட்டிக்கிட்டான், பாட்டி கத்திருச்சு, எல்லாரும் வந்துட்டாங்க, மாட்டிக்கிட்டோம்னு தெரிஞ்சோன்னையும் தலைவன் என்ன பண்ணிட்டான், வடிவேல் ஒரு படத்துல கபக்குன்னு போட்டு முழுங்கிடுவாரு, அந்த மாதிரி செயினை டபக்குன்னு வயித்துக்குள்ள போட்டான்.
What nonsense you are talking about me?
சரிங்களா? உடனே கம்ப்ளைண்ட் கொடுத்து அப்புறம் மறுபடியும் அரெஸ்ட் பண்ணிட்டு, அவனை அரெஸ்ட் பண்ணிட்டு போய் மறுபடியும் அதே ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி எண்டோஸ்கோபி மூலமா அந்த செயின் எடுத்து பாட்டிகிட்ட கொடுத்துருக்காங்க. அது 5 சவரன் செயின்.
அசிங்கமாய் போச்சு குமார்.
அட பாவிங்களா, உங்களுக்கு ஒரு மனசாட்சி இருக்காடா? ஒரு வயசான கிழவிகிட்ட போய் திருடி இருக்கிற, திருடினா கூட பரவாயில்ல, அந்த கருமத்தை முழுங்கி இருக்கிறியே.
I was cornered. I was helpless.
அது எண்டோஸ்கோபி மூலமா எடுக்கலினா பாத்ரூம்ல வந்து அதை நீ கழுவி கொடுத்து அந்த பாட்டி எப்படா அதை மறுபடியும் போடும்? ஒரு மனசாட்சி இருக்கா? அதுவும் இல்லாம நீ பாத்ரூம் போகும்போது 2 போலீஸ் வெளியில காத்து கிடக்கணும். அது எவ்வளவு ஒரு நாத்தமான ஒரு ஜாப். நீ போற அதுக்கெல்லாம் என்ன காவல் இருப்பாங்க. அதுவும் நீ எத்தனை தடவை போற, அது எப்ப வருதுன்னு காவல் இருக்கணும். காத்தாலும் போட வரணும், மறுபடியும் அப்ப வரலைன்னா மத்தியானம் நல்லா சாப்பிட வச்சு மறுபடியும் கொடுக்கணும்.
எந்த லெவலுக்கு இறங்கி அடிமட்ட வரைக்கும் போய் அலசுவோம்.
அது வர வரைக்கும் காத்திருக்கணும். வந்ததை நீயே எடுத்து கழுவி கொடுத்து தொலைய மாட்ட. அது அப்படியே நீ கழுவி கொடுத்தாலும் பக்கத்துல நிக்கணும்.
Bloody sweet.
தயவு செஞ்சு திருடி நீங்க தூக்கிட்டு கூட ஓடிருங்கடா, இனிமேல் செயினை முழுங்கிறாதீங்க அப்படின்னு சொல்லி போலீசார்களுடைய நலன் கருதி நம்ம வீடியோல தெரிவிச்சுக்கோம்.
நன்றி, நன்றி, நன்றி.